இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் முப்பது முதல் முப்பத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் திருத்தூதர்கள் இயேசுவிடம் வந்து கூடி தாங்கள் செய்தவை கற்பித்தவை எல்லாம் அவருக்கு தெரிவித்தார்கள். அவர் அவர்களிடம், நீங்கள் பாலை நிலத்திலுள்ள தனிமையான ஓர் இடத்திற்கு சென்று சற்று ஓய்வெடுங்கள் என்றார். ஏனெனில் பலர் வருவதும் போவதுமாயிருந்ததால் உண்பதற்கு கூட அவர்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை. அவ்வாறே அவர்கள் படகேறி பாலை நிலத்தில் உள்ள தனிமையான ஓர் இடத்திற்கு சென்றார்கள். அவர்கள் புறப்பட்டு போவதை மக்கள் பார்த்தார்கள். பலர் அவர்களை இன்னாரென்று தெரிந்து கொண்டு எல்லா நகர்களிலிருந்தும் கால்நடையாகவே கூட்டமாய் ஓடி அவர்களுக்கு முன் அங்கு வந்து சேர்ந்தனர். அவர் கரையில் இறங்கிய போது பெரும் திரளான மக்களை கண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல் இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic Tv நேயர்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் சிறப்பாக திருப்பலி ஒப்பு கொடுத்து ஜெபம் செய்கிறேன். மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமை இன்று அன்னை மரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த நாளிலே அருள் நிறைந்த அன்னை மரியாள் உங்களுக்காக வல்லமையோடு பரிந்து பேசுவாராக. அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், திருத்தூதர்கள் இயேசுவிடம் வந்து கூடி தாங்கள் செய்தவை கற்பித்தவை எல்லாம் அவருக்கு தெரிவிக்கிறார்கள்.
அனுப்பியவரிடம் அனுப்பப்பட்டவர்கள் வந்து அவர்களுடைய அனுபவத்தை, அங்கே நடந்த நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்கிறார்கள். மிக அருமையான ஒரு பழக்கம். எப்பொழுதுமே நாம் யாருக்கு பொறுப்பானவர்களோ அவர்களிடத்திலே ஒளிவு மறைவின்றி எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்வது நல்ல ஒரு பழக்கம். குடும்ப தலைவர் தலைவியிடமும், தலைவி தலைவரிடமும், பெற்றோர்களிடத்திலே பிள்ளைகளும் அன்றன்றைக்கு நடந்த நிகழ்வுகளை இப்படியாய் பகிர்ந்து கொண்டால் உளவியல் பூர்வமாக ஒரு ஆரோக்கியமான, ஒரு பாதுகாப்பான ஒரு சூழல் உருவாகுவதற்கு இந்த பகிர்வு உதவியாக இருக்கும். பல நேரங்களிலே நம்மில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், நம்மை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நாம் நம்மோடு இருப்பவரிடத்திலே பகிர்ந்து கொள்ளாததனால்தான் நாம் பல வேளைகளில் ஏமாற்றப்படுகிறோம், சிக்கலில் மாட்டிக்கொள்கிறோம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி திருத்தூதர்கள் தங்களை அனுப்பிய ஆண்டவர் இயேசுவிடத்தில் வந்து தாங்கள் கண்டவை, கேட்டவை, அங்கே நடந்த நிகழ்வுகள், அனுபவங்களையெல்லாம் பகிர்ந்து கொள்கிறார்களோ, அதே போல நாமும் நம்மோடு இருப்பவரிடத்திலே பகிர்ந்து கொள்வோம். ஒளிவு மறைவின்றி, தயக்கமின்றி சில காரியங்களை பகிர்ந்து கொள்வதற்கு நமக்கு நல்ல உறவுகள், நண்பர்கள், குடும்பத்தில் உள்ளவர்கள் தேவைப்படுகிறார்கள். அதோடு கூட நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டுவிட்டு அவர்கள் ஓய்வு எடுக்காமல் ஓயாது உழைத்து களைத்து போய் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து அவர்களை பாலை நிலத்தில் சென்று ஓய்வு எடுக்கும்படியாய் சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஓய்வை குறித்து தொடக்க நூல் முதல் அதிகாரத்திலேயே நாம் பார்க்கின்றோம். கடவுள் ஆறு நாட்களிலே இந்த உலகை உண்டாக்கிவிட்டு ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார் என்று. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஓய்வு தேவைப்படுகிறது. பகலெல்லாம் உழைக்கிறோம், வேலை செய்கிறோம், இரவு ஓய்வு எடுப்பதற்காக இருக்கின்றது. இரவு வேளைகளிலே வேலைக்கு செல்பவர்கள் பகலிலே ஓய்வு எடுப்பதற்கு வசதியாக இருக்கின்றது. இப்படியாக உழைப்பும் ஓய்வும் நமக்கு மிக மிக அடிப்படை தேவைகளாக இருக்கின்றன. இன்று பலர் உழைப்பதில்லை, ஓய்வு எடுக்கின்றார்கள். இன்னும் சிலர் உழைத்து கொண்டே இருக்கிறார்கள், ஓய்வு எடுப்பதில்லை. இரண்டுமே ஆபத்தான ஒன்றுதான். நம்முடைய உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய ஒன்றுதான். எனவே எந்த அளவிற்கு நாம் உழைக்கின்றோமோ அதே அளவிற்கு நாம் ஓய்வும் எடுக்க வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஞாயிற்றுக்கிழமை கூட திருப்பலிக்கு செல்லாமல் நாம் உழைக்கச் செல்லுகிறோம் என்று சொன்னால் நாம் நம்மையே ஒரு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். ஏனென்றால் ஆலயத்திற்கு செல்வது ஒரு ஆன்மீக தேடல் என்பதை விட நம் உடலுக்கும் மனதுக்கும் ஒரு அமைதியை கொடுக்கக்கூடிய, ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக, ஒரு நிகழ்வாக கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஓய்வு எடுங்கள். உங்களுடைய மனதிற்கும் உடலுக்கும் ஓய்வு கொடுங்கள். அதே போல உங்களிடத்திலே பணிபுரியக்கூடிய பணியாளர்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்னுமாக குடும்ப சூழலின் காரணமாக ஓய்வு கேட்கிறார்கள் என்று சொன்னால், மறுக்காமல் நாம் ஓய்வு கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் வேலை நாட்களிலே நல்ல முறையிலே உண்மையோடு உழைப்பார்கள். பல நேரங்களிலே நாம் ஓய்வு எடுக்கிறோம், ஆனால் நம்முடைய பணியாளர்களுக்கு நாம் ஓய்வு கொடுப்பதில்லை. ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்கள் கேட்காமலேயே சற்று ஓய்வெடுங்கள் என்று சொன்னார். அதே போல மக்கள் ஆயன் இல்லாத ஆடுகளைப் போல பரிதவித்து இருந்த பொழுது அவர்கள் மீது பரிவு கொண்டார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசுவை போல ஆயனில்லாத ஆடுகளாக இன்று எத்தனையோ மக்கள் சரியான வழிகாட்டுதல் இல்லாமல், சரியான ஒரு உடனிருப்பு இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் எல்லாம் இப்படிப்பட்ட மக்களுக்கு நல்ல ஆயனாக, பரிவுள்ளம் கொண்டவராக இருக்க அழைக்கப்படுகின்றோம். உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள், திருச்சபை, இந்த சமூகத்திலே வழிநடத்தக்கூடிய ஆடுகளுக்காக உயிரை கொடுக்கும்படியான தியாகம் நிறைந்த தலைவர்கள் தேவைப்படுகிறார்கள். இன்று நீங்களும் நானும் நல்ல ஆயனாக மக்கள் மீது பரிவு கொண்டவர்களாய் இருக்க வேண்டும். பரிவு என்பது ஒரு மனிதனின் உணர்வுகளை அவர்கள் சொல்லாமலேயே உணரக்கூடிய ஒரு மனநிலை. இன்று நாமும் நம்மோடு இருப்பவர்கள் கேட்காமலேயே அவருடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு நம்மால் இயன்ற உதவியை செய்வோம். ஆயனில்லாத ஆடுகளுக்கு நல்ல வழிகாட்டிகளாய் இருப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
ஆயனில்லாத ஆடுகள் மீது பரிவு கொண்ட நல்லாயனே எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் இயேசுவே ஆண்டவரே நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் திருத்தூதர்கள் எப்படி இயேசுவே ஆண்டவரே உம்மிடத்தில் வந்து தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார்களோ, இன்ப துன்பங்களை உம்மிடத்தில் பகிர்ந்து கொண்டார்களோ, அதே போல நாங்களும் யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரக்கூடிய வார்த்தைகளெல்லாம் உம்மிடம்தானே உள்ளன என்று சொல்லி உம்மிடத்திலே வந்து எங்களுடைய வாழ்க்கையை குறித்து எடுத்து சொல்லுகிறோம். நீரே அனைத்தையும் அறிவீர். இதோ எங்களுடைய அழுகுரல் கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவர். ஆயனில்லாத ஆடுகளின் மீது பரிவு கொண்ட இயேசுவே, நல்ல ஆயனே, இதோ எங்கள் மீது பரிவு கொண்டு எங்களை ஆசீர்வதியும். எங்களோடு இருப்பவர்களை நாங்கள் அன்பு செய்யவும் அவர்களுக்கு உதவி செய்யவும் நீர் வழி நடத்துவீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய அன்பும் அமைதி மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். இயேசுவே ஆண்டவரே, திருமணத்திற்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றே உம்முடைய அருளை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். வெளிநாடு செல்லவும் தேர்விலே வெற்றி பெறவும் நிலம் வாங்கவும் வீடு கட்டவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் தீய சக்தியின் ஆதிக்கத்திலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் உடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். இதோ இல்லங்களில் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கக்கூடிய நோயாளர்களை இயேசுவே நீர் தொட்டு குணப்படுத்துவீராக. அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளெல்லாம் கிடைக்கும்படியாய் செய்யும். இதோ இந்த நாள் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் மகிழ்ச்சி நாளாய் இருக்கட்டும். இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த வேளையிலும் கூட நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்களை தொட்டு ஆசீர்வதிப்பீராக. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களை உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே மன்னித்து ஏற்றுக்கொள்வீராக. என்னாலும் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்க இயேசுவே ஆண்டவரே, நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமென்று மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.